வணக்கம். ஓரிஜனல் புனுகு செக் பண்ணுறாங்க. இது கடையில் வாங்கிட்டு வந்த புனுகு. இது ஒரிஜினலாக இல்லையான்றது இப்போ வந்து செக் பண்ண போகிறோம். கலரே பாருங்கள். இது எடுத்துக்கிறேன். இது காட்டுன்னு எனக்கு இந்த மாதிரி ஒரு கரண்டியில் போட்டு ஓரிஜனல் புனுகை வந்து காசுனாலே அதனுடைய இது தெரிஞ்சிடும். இது கடையில் வாங்கிட்டு வந்தது. நெருப்பில் வைக்கிறேன் பாருங்கள். இந்த உருகுது பாருங்க. நல்லா மேலே தூக்கி போடு. ஒன்று வந்து புனுகு வந்து ஒன்று நெருப்பில் காமிச்சாலோ இல்லை தண்ணியில் போட்டாலோ அதனுடைய கேரக்டர் தெரிஞ்சிடும். எண்ணெய் மாதிரி பாருங்கள். இதில் ஓரிஜனல் புனுகு எங்கெங்கே இருக்குது, கேசரி பவுடரும் ஃபுல்லாக இருக்குது. இதுதான் ஓரிஜனல் புனுகுன்னு கடையில் விற்கிறாங்க. நிறுத்திடுறேன் நல்லா இது.